ராதே கிருஷ்ண. கிருஷ்ண பகவானின் பக்தியில் திளைக்க இவள் கண்ணனின் மீரா புத்தகம். கிருஷ்ணரின் மனைவி ருக்மிணி தேவியின் அன்பு மற்றும் சமர்ப்பணத்தை பற்றி அறிய கிருஷ்ணாத்மிகா புத்தகம். கோபியரின் கிருஷ்ண உணர்வை அறிய கோபிகா கீதம் புத்தகம். இந்த புத்தகங்களை வாங்கி படித்து பயன்பெற
ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஒன்று மூன்று ஆறு பூஜ்ஜியம் என்ற வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
கூடுதல் தகவல்களுக்கு Suma krish இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்பு கொள்ளவும். ஹரே கிருஷ்ண. ராதே கிருஷ்ண. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படிங்கிற பழமொழியை நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னதான் நாம கிருஷ்ண பகவானை நம்ம வீட்டுல பூஜை ரூம்ல சேவிச்சாலும் கோவில் போய் நம்ம கிருஷ்ண பகவானை சேவிச்சா அதுல ஒரு தனி ஆனந்தம் கிடைக்கும்னே சொல்லலாம். அதை நீங்களுமே உணர்ந்திருப்பீங்க. நம்ம ஊருக்கு பக்கத்திலேயே பல ஆலயத்துக்கு போயிருப்பீங்க, பல திவ்ய தேசத்துக்குமே போயிருப்பீங்க. எங்க பார்த்தாலும் கோவில்கள் நிறைந்திருக்க கூடியதுதான் நம்முடைய பாரத வருஷம். இந்த பாரத வருஷத்துல, அதாவது நம்ம இந்திய நாட்டுல புகழ்பெற்ற கிருஷ்ண பகவானுடைய ஆலயங்களை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அப்படி புகழ்பெற்ற ஆலயங்கள் பதினைந்து எதெல்லாம் அதை நம்ம தொடர்ந்து தெரிஞ்சுப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண பகவானுடைய அவதாரம் நிகழ்ந்தது உத்தரப்பிரதேச மாநிலம் மதுரா மாவட்டம். மதுராவில் தான் கிருஷ்ண ஜென்மபூமி ஆலயம் இருக்கின்றது. கிருஷ்ணர் அவதரித்த புண்ணிய பூமி என்பதால் அவர் பிறந்த இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு தனி சிறப்பு. வேறெந்த கோயிலுக்கும் இல்லாத சிறப்பே இந்த கோவிலுக்கு. கம்சனின் கடும் சிறைதான் இன்று கர்ப்ப கிரகமாக இருக்கின்றது. இங்கிருக்கக்கூடிய மூலமூர்த்தியின் பெயர் கேசவதேவ். ராதா கிருஷ்ணருக்கும் சந்நிதிகள் இருக்கின்றது. கோவில்ல வழக்கமா கிருஷ்ண ஜெயந்தி அலங்காரங்களும் பூஜைகளும் ஆராதனைகளும் சிறப்பாகவே இருக்கும். கண்ணன் பிறந்த இடம் அல்லவா? முகலாயனான அவுரங்கசீப்பால் கிருஷ்ண ஜென்மபூமி ஆலயம் பல ஆக்கிரமிப்புகளுக்கு உள்ளாக்கப்பட்டது. பிறகு இன்றிருக்கக்கூடிய ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் புதுப்பிக்கப்பட்டு கட்டப்பட்டதாகும். இந்த மதுரா மாவட்டத்திலே தான் பிருந்தாவனமும் இருக்கின்றது. பிருந்தாவனத்தில் பாங்கே பிகாரி என்ற கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அங்கிருக்கக்கூடிய கிருஷ்ணர் சிலையோ அனைவரும் மயக்கக்கூடியதாக இருக்கின்றது. புல்லாங்குழல் வைத்த கோலத்திலேயே கிருஷ்ண பகவான் சேவை சாதிக்கின்றார். கையில் புல்லாங்குழல், தலையில் மயில் பீலி கிரீடம், இடுப்பில் பட்டு வஸ்திரத்தோடு காட்சி தருகின்றார். இந்த கோவிலில் எப்போதும் பக்தர்கள் கூட்டம் அலைமோதிக்கொண்டே இருக்கும். இங்கிருக்கக்கூடிய பகவானின் பெயர்தான் பாங்கே பிகாரி. நித்திய மகிழ்ச்சியோடு அவர் வளைந்த கோலத்தில் திரிபங்க நிலையில் காட்சி தருகின்றார். ஹரிதாஸ் சுவாமிகளால தான் இந்த ஆலயம் அமைக்கப்பட்டிருந்து. இந்த கண்ணனை குஞ்ச பிகாரின்னு அழைப்பாங்க. ராஜஸ்தானி மாடல தான் இந்த கோவிலையே கட்டியிருப்பாங்க. இந்த கோவிலை சார்ந்துதான் நிதிவான ரகசியங்களும் இருக்கு. நீண்ட நேரம் இந்த கிருஷ்ணரோட கண்களை பார்த்தா அவரு நம்மளையே மயக்கிடுவாரு. அதனால ஒரு திரை சீலையை போட்டு கொஞ்ச நேர தரிசனத்துக்கு அப்புறம் மூடிடுவாங்க.
குஜராத் மாநிலத்தில் அரபிக் கடலுக்கும் கோமதி ஆற்றங்கரையிலுக்கும் இடையில் அமைந்த சிறப்பு வாய்ந்த கோவில்தான் துவாரகை துவாரகாதீசன் ஆலயம். கிருஷ்ண பகவான் மதுரா விட்டு சென்ற பிறகு துவாரகையிலே அவருடைய ஆட்சி நடந்தது. அதை சிறப்பிக்கும் விதமாகவே துவாரகாதீசன் ஆலயம் இருக்கின்றது. இந்த கோவிலை ஜெகத் மந்திர் அப்படின்னு சொல்வாங்க. இங்கு வழிபடக்கூடிய கிருஷ்ணரை துவாரகை கிருஷ்ணர், துவாரகாதீசன்னே அழைப்பாங்க. துவாரகையின் அதிபதி என்று அர்த்தம். இந்த கோவிலை முதன்முறையை கட்டினது யாரு அப்படின்னா கிருஷ்ண பகவானுடைய பேரப்பிள்ளையான வஜ்ரநாபன். இந்த ஆலயமும் சாளுக்கிய மாடல்ல கட்டியிருப்பாங்க. பதினைந்து முதல் பதினாறாம் நூற்றாண்டில் தான் இந்த ஆலயம் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தென்னகத்தின் துவாரகை என்று போற்றப்படும் ஆலயமே கேரள மாநிலத்தில் இருக்கக்கூடிய குருவாயூர் கோவில். ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு இந்த கோவில் கட்டப்பட்டது. இங்கு குழந்தை கிருஷ்ணராக விஷ்ணு ரூபத்தில் இருக்கின்றார். துவாரகையில் கிருஷ்ணருடைய அம்மாவான தேவகி மாதா வழிபட்ட சிலைதான் இந்த கிருஷ்ணர் சிலை. துவாரகை அழிகின்ற நேரம் குரு பகவானும் வாயு பகவானும் சேர்ந்து இந்த தலத்தில் கிருஷ்ண பகவானுடைய சிலையை சேர்ப்பித்தார்கள். அதனால் தான் இந்த ஆலயம் குருவாயூர் என்று அழைக்கப்படுகின்றது. பக்தர்களால் முக்கியமாக வழிபடக்கூடிய பூலோக வைகுண்டமாதான் இந்த ஆலயம் இருக்கின்றது. இந்த பூமியில விஷ்ணு பகவான் வாசம் செய்யக்கூடிய இடமாகவும் குருவாயூர் தான் அமைந்திருக்கு. உடுப்பி கிருஷ்ணர் கோவில் கர்நாடக மாநிலம் உடுப்பி என்ற நகரத்தில் அமைந்திருக்கின்றது. இத்தலத்தின் மூலவர் கிருஷ்ணரை. மத்வ புஷ்கரணி என்ற தீர்த்தமும் இருக்கின்றது. சந்திரக்கடவுள் தனது மனைவிகளான இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடன் கிருஷ்ணரை வழிபட்ட தலம் இது. இங்கிருக்கக்கூடிய சிலையோ துவாரகையில் ருக்மிணி தேவியால் வழிபடப்பட்ட சிலை. விஸ்வகர்மாவால் செய்யப்பட்ட சிலையே இது. துவாரகை கடலில் மூழ்கிய போது பல ஆயிரம் ஆண்டுகள் கழித்து இந்த சிலை மத்வருக்கு கிடைத்தது. இந்த சிலையோ பாலகிருஷ்ணர் உருவத்தில் இருக்கும். மத்வராலேயே பிறகு உடுப்பியில் கிருஷ்ண பகவானுடைய சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதுதான் இன்று கர்நாடகாவில் உடுப்பி கிருஷ்ணர் ஆலயமாக இருக்கின்றது. ஜெகநாதர் கோவில் ஒடிசா மாநிலத்தின் புரி கடற்கரை பகுதியில் அமைந்திருக்கின்றது. இங்கு கிருஷ்ண பகவான் ஜெகநாதராகவும் உடன் பலபத்ரர் மற்றும் சுபத்ரையும் இருக்கின்றார்கள். முகம் மற்றும் கைகள் மட்டுமே காணும் வகையில் தான் இந்த கோவிலுடைய மூலவர்கள் அமைந்திருக்கின்றார்கள். மூலவருடைய திருமேனிகளோ மரத்தால் ஆனது. பன்னிரண்டு அல்லது பத்தொன்பது வருடங்களுக்கு ஒரு முறைதான் இந்த மரத்தால் ஆன திருமேனிகள் மாற்றப்படுகின்றது. ஆடி மாதத்துல நடக்கக்கூடிய ரத யாத்திரை திருவிழா தான் இங்க மிகவும் புகழ்பெற்ற ஒரு விஷயமா இருக்கு. சைதன்ய மகாபிரபு பூரி ஜெகநாதரால கவரப்பட்டு பல ஆண்டுகள் இந்த பகவானுக்கே சேவை செய்து வாழ்ந்திருக்கின்றார். இந்தியாவின் ராஜஸ்தானில் உள்ள உதய்பூர் நகரத்தில் தான் ஸ்ரீநாத்ஜி என்ற ஆலயம் இருக்கின்றது. கிருஷ்ண பகவான் ஏழு வயது குழந்தையாக இருக்கின்றார். அந்த கிருஷ்ணரை தான் ஸ்ரீநாத்ஜி அப்படின்னு அழைக்கிறாங்க. பாலக வடிவம். வல்லபாச்சாரியாரால தான் இந்த ஸ்ரீநாத்ஜி ஆலயத்துல இருக்கக்கூடிய கிருஷ்ண பகவானை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தமிழ்நாட்டின் மன்னார்குடி என்ற இடத்தில் தான் ராஜகோபால சுவாமி ஆலயம் அமைந்திருக்கின்றது. இது ஒரு வைஷ்ணவ கோயில். கிருஷ்ண பகவானே இங்கு ராஜகோபால சுவாமியாக இருக்கின்றார். இந்த கோவில் இருபத்தி மூன்று ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருக்கின்றது. குருவாயூரை சேர்த்த இந்த கோவிலை தட்சிண துவாரகைன்னு அழைப்பாங்க. இந்த கோவில் குலோத்துங்க சோழனால் சுண்ணாம்பு கலவை மற்றும் செங்கல் கொண்டு கிபி ஆயிரத்தி எழுபது முதல் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த ஆலயம் மன்னார்குடி ஸ்ரீ ராஜாதிராஜ சதுர்வேதி மங்கலம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நகரமும் அதுக்கப்புறமாவே வளர தொடங்கியது.
மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் என்ற மாநிலத்தில் பண்டரிபுரம் மாவட்டத்தில் தான் பாண்டுரங்கனின் ஆலயம் இருக்கின்றது. விட்டலன் என்றும் பாண்டுரங்கன் என்றும் பண்டரிநாதன் என்றும் புண்டரி காட்சன் என்றும் அழைக்கப்படுகின்றார் இங்கிருக்கக்கூடிய கிருஷ்ண பகவான். விட்டலன் மற்றும் ருக்மிணி தேவியாக காட்சி தருகின்றார்கள். அதனால விட்டல் ருக்மிணி மந்திர்னும் இந்த கோவிலை அழைப்பாங்க. சந்திரபாகா மற்றும் பீமா நதி ஆற்றங்கரையிலே இந்த ஆலயமும் அமைந்திருக்கின்றது. இது முழுக்க முழுக்க கிருஷ்ண பகவானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம். கிருஷ்ண பகவான் இடுப்பில் கை கொடுத்த தோரணையில் ருக்மிணி தேவியோடு காட்சி தருகின்றார். பக்தன் புண்டரீகனுக்கு தரிசனம் அளித்து இங்கு பகவான் கோவில் கொண்டிருக்கின்றார். கர்நாடக மாநிலம் மாண்டியா என்ற மாவட்டத்தில் வேணுகோபால சுவாமி ஆலயம் அமைந்திருக்கின்றது. இதுவும் கிருஷ்ண பகவானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம். கண்ணம்பாடி என்ற ஊரின் கிழக்கு பகுதியில் அமைந்திருக்கின்றது. இங்கு கிருஷ்ணரை வேணுகோபால சுவாமியாக வழிபடுகின்றார்கள். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருக்கின்றது. மிகவும் பழமையான ஆலயமாகவே இதுவும் பார்க்கப்படுகின்றது. நிச்சயம் கிருஷ்ண பக்தர்கள் செல்ல வேண்டிய ஆலயம். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கோவிந்த தேவ்ஜி ஆலயம் இருக்கின்றது. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஸ்ரீ கிருஷ்ணரின் கொள்ளு பேரனான வஜ்ரநாபன் கிருஷ்ணருடைய தோற்றத்தை பற்றி தன்னுடைய பாட்டியான உத்தரையிடம் கேட்டிருக்கின்றார். அவர்கள் கூறியபடி கிருஷ்ணருடைய சிலையை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார். ஆனா அந்த சிலையில் கிருஷ்ணருடைய பாதங்கள் மட்டுமே கிருஷ்ணரை போன்று இருக்கின்றது. அந்த முதல் சிலைக்கு மதன் மோகன் என்று பெயரிட்டிருக்கின்றார்கள். அந்த சிலை ராஜஸ்தானின் கரோலி என்ற இடத்தில் இருக்கின்றது. அதன் பிறகு வஜ்ரநாபன் இரண்டாவது சிலையை உருவாக்குகின்றார். அந்த சிலையில் மார்பு மட்டுமே கிருஷ்ண பகவானை போன்று இருந்தது. அந்த கிருஷ்ணருடைய சிலைக்கு கோபிநாத்ஜி என்று பெயரிட்டிருக்கின்றார்கள். இது ராஜஸ்தானின் ஜெய்ப்பூரில் உள்ள பூரணி பஸ்தி என்ற இடத்தில் அமைந்திருக்கின்றது. வஜ்ரநாபன் செய்த மூன்றாவது சிலையை எல்லா விதங்களிலும் கிருஷ்ண பகவானை போன்று தோற்றமளித்ததாம். அதுதான் உத்தரையால் அங்கீகரிக்கப்பட்டது. அந்த சிலைதான் என்று கோவிந்தஜி என்று அழைக்கப்படுகின்றது. வஜ்ரநாபனால உருவாக்கப்பட்டதால வஜ்ரகிரித் என்ற பெயரும் கோவிந்தஜியோட சிலைக்கு இருக்கு. இந்த ஆலயத்துல நம்ம ராதா கோவிந்தராட்டு தான் நம்ம கிருஷ்ண பகவானை வழிபட முடியும். கிருஷ்ண பகவானின் லீலைகள் அனைத்தும் நடந்தது பிருந்தாவனத்தில். அங்கிருக்கக்கூடிய இடம்தான் ஜுகல் கிஷோர் ஆலயம். இது கிருஷ்ண பகவானுடைய குழந்தை பருவ வீடு என்றே கூறப்படுகின்றது. கம்சனுக்கு பயந்து மதுராவில் இருந்து கிருஷ்ண பகவான் அங்குதான் கொண்டு வரப்பட்டார். கேசி என்ற குதிரை அரக்கனை அழித்த இடமும் அதுவே. ஜுகல் கிஷோருக்கு பக்கத்திலே கேசிகாட் என்ற இடமும் இருக்கின்றது. பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய பல கோவில்களை புதுப்பித்திருக்காங்க. ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஏழுல கட்டப்பட்ட ஜுகல் கிஷோர் ஆலயம் தான் இப்ப இருக்கக்கூடிய மிக பழமையான கோயில்களில் ஒன்று. முகலாய பேரரசர் அக்பரின் உதவியோடு தான் இந்த ஆலயம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபதில் கட்ட ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கிருக்கக்கூடிய கிருஷ்ணர் அதே கிருஷ்ண ரூபத்திலேயே இருக்கின்றார் என்று மக்களும் சொல்கின்றார்கள். இங்கிருக்கக்கூடிய கிருஷ்ணர் அப்படியே கிருஷ்ண பகவானுடைய தோற்றத்திலேயே இருக்கின்றாராம். கேரளத்தின் ஆலப்புழா மாவட்டத்தில் அம்பலப்புழா ஸ்ரீ கிருஷ்ணர் ஆலயம் அமைந்திருக்கின்றது. இது மிகவும் புகழ்பெற்ற ஆலயமாகும். இங்கிருக்கக்கூடிய சிலையானது பார்த்தசாரதி வடிவத்தை கொண்டிருக்கின்றது. பகவான் வலது கையில் சவுக்கையும் இடது கையில் சங்கையும் வைத்திருக்கின்றார். போர்க்களத்தில் பார்த்தசாரதியாக கையில் சாட்டையும் கையில் சங்கையும் வைத்திருக்கின்றார். அந்த தோற்றத்திலே இங்கு காட்சி தருகின்றார். ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதில் திப்பு சுல்தானின் படையெடுப்பு நிகழ்ந்தது. அப்போது குருவாயூர் கோயிலில் இருந்த கிருஷ்ணரின் சிலையானது அம்பலப்புழாவிற்கு கொண்டு வரப்பட்டு பனிரெண்டு ஆண்டுகள் பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருந்தது. இந்த கோவில்ல பிரசாதமா அரிசி, பால் போன்றவற்றாலான பால் பாயாசம் அளிக்கப்படுகின்றது. இந்த கோவில் பிரசாதத்தை தினமுமே குருவாயூரப்பன் வந்து ஏற்றுக்கொள்ளப்படுவதாகவும் நம்பப்படுது. சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள ஆலயமே பார்த்தசாரதி பெருமாள் ஆலயம். எட்டாம் நூற்றாண்டில் உள்ள தொன்மையான ஆலயமே இந்த ஆலயம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் புகழ்பெற்ற ஆலயமாகவும் இருக்கின்றது. இங்கு கிருஷ்ண பகவான் மகாபாரத போரில் பார்த்தனுக்கு தேரோட்டிய வடிவிலேயே காட்சி தருகின்றார். மூலவருடைய பேர் வேங்கட கிருஷ்ணன் தான். இருந்தாலும் உற்சவராகிய பார்த்தசாரதியின் பெயராலே இந்த ஆலயம் புகழ் பெற்றிருக்கின்றது. இங்கும் நாம் கிருஷ்ண பகவானை சேவிக்கலாம். இஸ்கான் அமைப்பு வளர்ந்து வரனால பல இடங்கள்ல இன்னைக்கு இஸ்கான் கோயில்கள் அமைந்திருக்கு. சென்னை, பெங்களூர், டெல்லின்னு பல பல இடங்கள்ல இஸ்கான் கோவில் வளர்ந்திருக்கு. அந்த கோவில்ல போகும்போது நாம கிருஷ்ண பகவான், ராதா ராணியை சேவிக்கலாம். ஆக இந்த வீடியோல சொல்லப்பட்ட பதினைந்து ஆலயங்களுமே மிகவும் புகழ்பெற்ற கிருஷ்ணர் ஆலயங்கள். நிச்சயம் கிருஷ்ண பகவானுடைய அருளை வேண்டுபவர்கள் இந்த ஆலயத்திற்கு செல்வதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். நாம் முயற்சி எடுக்கும் போதுதான் பகவான் நமக்கான வழிகளை காட்டுவார். வாழ்க்கையில இதையுமே ஒரு லட்சியமா வச்சிருப்போம், பகவானை இந்த ஆலயங்களுக்கெல்லாம் போய் சேவிக்கணும் அப்படின்னு. இந்த பதினஞ்சு ஆலயங்கள்ல முதல்ல நீங்க எந்த கோவிலுக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோவிலை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அப்படியே இந்த வீடியோல சொல்லப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.